Jai Sairam. Welcome back to my channel. இன்னைக்கு இந்த பதிவில் பழனி முருகனை எந்த கோலத்தில் தரிசிச்சா என்னென்ன பிரச்சனைகள் தீரும் அப்படின்றத பற்றி இதில் ஷேர் பண்ணுறேன். சித்தர்கள் பலரும் வாழும் மலையாகவும் குழந்தை வடிவில் முருகர் காட்சி தரும் இடமாகவும் இருக்கக்கூடிய பழனிமலை பல்வேறு அதிசயங்களை கொண்டதாக அருணகிரிநாதர் உள்ளிட்ட பலரும் புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட பழனிமலை நம்ம வாழ்க்கையே மாற்றி அமைக்கக்கூடிய பழனி ஆண்டவர் பத்தி இந்த பதிவுல நாம பார்க்கலாம். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதுவரைக்கும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. முருகப்பெருமானுக்கு எத்தனையோ கோவில்கள் இருந்தாலும் மிகவும் தனி சிறப்பு வாய்ந்தவராக இருக்கக்கூடிய இடம் பழனி முருகர் தான். பழனியில இருக்கக்கூடிய முருகப்பெருமான் தான். தமிழ் கடவுளான இவரை பார்க்கறதுக்காக கேரளாவில் இருந்தும் உலகத்துல இருக்கிற பல பகுதிகளில் இருந்தும் நிறைய பக்தர்கள் பழனிக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. முருகப்பெருமான இங்க மட்டுமே ஆண்டி கோலத்துல பார்க்க முடியும். இங்க முருகனுக்குள்ள நவகிரகங்களும் அடக்கம் அப்படிங்கிறதுனால இங்க வழிபட்டோம் அப்படின்னா நிச்சயமா நவகிரக தோஷம் இருக்கிறவங்களுக்கு அந்த தோஷம் எல்லாமே நீங்கும். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல மூன்றாம் படை வீடாக இருக்கக்கூடியது பழனி தண்டாயுதபாணி கோயில். இந்த கோயில்ல தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு செஞ்சிட்டு இருக்கிறாங்க. பழனி முருகன் கோயில்ல அதை பற்றி பலருக்கும் தெரியாத சில விஷயங்களை இங்க நாம பார்க்கலாம். இங்குள்ள முருகப்பெருமான ஆண்டி, ராஜ அலங்காரம் அப்படின்னு எந்த திருக்கோலத்துல தரிசனம் செஞ்சாலும் நமக்கு நல்லது மட்டும்தான் கிடைக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு அலங்காரமும் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடியதாக சொல்லப்படுது. அப்படி பழனி முருகனை எந்த திருக்கோலத்துல தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா என்னென்ன பிரச்சனைகள் தீரும், யார் எந்த திருக்கோலத்தை தரிசனம் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் இந்த பதிவுல நாம பார்க்கலாம். முருகப்பெருமானின் மூல விக்கிரகத்துக்கு தினமும் 4 விதமான பொருட்கள் மட்டும்தான் அபிஷேகத்துக்கு பயன்படுத்துறாங்க. அதுல நல்லெண்ணெய், பஞ்சாமிர்தம், சந்தனம், விபூதி இது எல்லாமே பயன்படுத்துறாங்க. மார்கழி மாதத்துல மட்டும் பன்னீர் உபயோகப்படுத்தி அபிஷேகம் செய்யறாங்க. இதுல சந்தனம், பன்னீர் தவிர மத்த எல்லாமே தண்டாயுதபாணியின் சிரசில் வச்சு உடனடியாக அதை அகற்றப்படுவாங்க. அதாவது முடி முதல் அடிவரை அபிஷேகம் என்கின்ற முழு அபிஷேகமும் சந்தனமும் பன்னீரும் மட்டும்தான் வச்சு செய்யறாங்க. இதுல சிரசு விபூதி அப்படிங்கிறது போகர் சித்தர் உத்தரவால பக்தர்களுக்கு கொடுக்கப்படுற ஒரு பிரசாதம். அது கிடைக்கிறது ரொம்ப புண்ணியம். ஒரு நாளைக்கு 6 முறை தண்டாயுதபாணிக்கு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்படுது. இது 5 முதல் 7 நிமிடத்துக்குள்ள அந்த அபிஷேகம் ஆராதனை முடிஞ்சிரும். அபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அலங்காரம் செஞ்சுட்டா அதுக்கப்புறமா அடுத்த அபிஷேகம் நடக்கும் வரைக்கும் மாலை சாற்றுவதோ பூக்களால அர்ச்சனை செய்யறதோ கிடையாது. இரவில் முருகனின் மார்பில் மட்டும் வட்ட வடிவுல சந்தன காப்பு சாத்தப்படுது. விக்கிரகத்தின் புருவங்களுக்கு இடையில ஒரு பொட்டு அளவுக்கு சந்தனம் வைப்பாங்க. முந்தைய காலத்துல சந்தன காப்பை முகத்திலும் சாத்தி அந்த மாதிரி வழிபாடு செஞ்சாங்க. அதுக்கப்புறமா இந்த முறை இப்படி மாத்திட்டாங்க. தண்டாயுதபாணி விக்கிரகம் நவபாஷணத்தால செய்யப்பட்டது அப்படிங்கிறதுனால எப்போதுமே மிகுந்த ரொம்ப சூடாக தான் இருக்குமா. அதனால இரவு முழுவதும் அந்த விக்கிரகத்திலிருந்து நீர் வெளிப்பட்டுட்டே இருக்கும். இந்த நீரை அபிஷேக தீர்த்தத்தோட கலந்து காலை அபிஷேகம் நடக்கும் போது அங்கு இருக்கும் பக்தர்களுக்கு பிரசாதமாக கொடுத்துட்டு வர்றாங்க. தண்டாயுதபாணி சிலைய சுத்தி எப்போதுமே ஒருவித சுகந்த மனம் எப்பவுமே பரவிட்டே இருக்கும். தண்டாயுதபாணி சிலைக்கு இடது பக்கத்துல ஒரு சின்ன மரகத லிங்கம் இருக்கு. தீப ஒளி இல்லாம இந்த லிங்கத்தை தரிசிக்க முடியாது. பழனியில 2 மரகத லிங்கங்கள் இருக்கு. ஒன்று முருகர் சன்னதியிலையும் இன்னொன்னு போகர் சமாதிக்கு மேல இருக்கு. இந்த இரண்டையுமே போகர் பூஜை செஞ்சதாக ஒரு தகவல் இருக்கு. தண்டாயுதபாணி சிலைய ராஜ அலங்காரத்துல தரிசிக்க வேண்டுமா, ஆண்டி கோலத்துல தரிசிக்கணுமா, எது சிறந்தது அப்படின்ற சந்தேகம் நிறைய முருக பக்தர்களுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி இருந்துட்டு இருக்கு. நிறைய பேரு ஆண்டி கோலத்துல முருகனை தரிசிக்க கூடாது அப்படின்னு சொல்வாங்க. இது முற்றிலும் ஒரு தவறான விஷயம். பழனி முருகனை ஆண்டி கோலத்துல தரிசிப்பதற்கு அளவில்லாத பல சிறப்புகள் இருக்கு. முற்றும் துறந்த தவநிலை, அதாவது அலங்காரம் இல்லாமல் ஆண்டி கோலத்துல பார்க்கும்போது நமக்குள்ள ஒரு மெஞ்ஞானம் உண்டாகும். முற்றும் துறந்தவர்கள், குடும்பத்தில் பல நிலைகளை கடந்தவங்க, இவங்க எல்லாமே அந்த கோலத்தை விரும்பி பார்க்கலாம். அப்புறம் ஜோதிடப்படி பார்க்கும்போது செவ்வாய் கிரக அதிபதியாக முருகப்பெருமான் இருக்கிறாரு. அதுலயும் பழனி முருகர் ஞான காரகனாக இருக்கக்கூடியவர். அதனால செவ்வாயுடன் குருவும் இருக்கின்றாரு. வீரம், தைரியம் இதுக்கெல்லாம் உரிய கிரகம் செவ்வாய். வீரமும் தைரியமும் இருந்தால் தானே எல்லாராலையும் எல்லாத்திலையும் உதறி தள்ளிவிட்டு அவர் இங்க வந்து நிற்க முடிஞ்சது. அதனாலதான் நின்ற உடனேயே அங்க ஒரு குரு வந்துடுறாரு. செவ்வாயாக வீரவேஷத்துடன் கிளம்பி குருவாக நிற்கிறாரு.
அதனால தான் செவ்வாய் மற்றும் குருவின் அருள் கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க முக்கியமாக பழனி முருகரை வந்து முருகப்பெருமான வழிபாடு செய்யலாம். வழக்குகள் எல்லாம் நடக்குது, தீராத நோய்கள் எல்லாம் இருக்கு, இது போன்ற பிரச்சனைகளுக்கு அலங்காரம் இல்லாத முருகனை நாம வழிபாடு செய்யறது ரொம்ப நல்லது. மனக்குழப்பம், நிறைய மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க, அவர்களையும் அந்த ஆண்டி கோலத்தில் முருகனை வந்து வழிபாடு செய்ய சொல்லணும். அவங்களுக்கு மனநிலையில் மாற்றங்கள் கண்டிப்பா ஏற்படும். பேச முடியாதவங்க, குறைபாடு இருக்கிறவங்க, மன எழுச்சி, மன உளைச்சலுக்கு உள்ளவங்க, இவங்க எல்லாமே ஆண்டி கோலத்தை பார்த்தாங்க அப்படின்னா ஒரு சாத்வீகம், சமத்துவம் அவங்க மனசுக்குள்ள பாயும். பெண்ணிற்கு கல்யாணம் முடிக்க போறோம், பத்திரிக்கை அடிச்சு நம்ம வந்து கும்பிட போறோம், வீடு விற்கிறது, வாங்குறது, கட்டுறது, கட்டியதுக்கு அப்புறம் கிரகப்பிரவேசம் செய்யறதுக்கு சாமி கும்பிட போறோம், இது எல்லாமே இது போன்ற நிகழ்வுகளுக்கு எல்லாமே ராஜ அலங்கார கோலத்துல வந்து நாம தரிசிக்கலாம். நம்மால சரி செய்யக்கூடிய விஷயங்களுக்கு ராஜ அலங்கார தரிசனமும் நம்மால் முடியாது, மருத்துவராலும் முடியாது, யாராலும் முடியாது. இது போன்ற விஷயங்களுக்கு எல்லாம் ஆண்டி கோலமும் மிக மிக உகந்த தரிசன கோலம். அதனால உங்களுக்கு இதுவரைக்கும் இருந்த சந்தேகம் கண்டிப்பா இதுல தீர்ந்திருக்கும் நான் நம்புறேன். இது வந்து முருகப்பெருமான உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதுக்கு ஏத்த மாதிரி நீங்க போய் அந்த கோலத்தை பார்த்து வழிபாடு செஞ்சுக்கலாம். கண்டிப்பா ஆண்டி கோலமும் பார்க்கலாம், ராஜ அலங்காரமும் பார்க்கலாம், எதுவுமே தவறு கிடையாது. இதுதான் பார்க்கணும், இது பார்க்கக்கூடாது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால முருகப்பெருமானை நீங்க நினைச்சு மனதார உங்க பிரார்த்தனை, உங்க பிரச்சனையை சொல்லி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமா முருகப்பெருமான் உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுப்பாரு. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இதுல ஏதாவது சந்தேகம் இருக்கு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல கேளுங்க. கண்டிப்பா நான் உங்களுக்கு பதில் ரிப்ளை வந்து நான் கொடுக்கறேன். என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இது போல ஆன்மீக பதிவுகள் எனக்கு தெரிஞ்ச எல்லாத்தையும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்றேன். Thank you friends. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.